namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வலுவற்ற நிலையிலே, ஒரு எதிர்க்கட்சி என்ற நிலையிலே இல்லாதனால் இப்போ திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய நபார்டு கிராமப்புற சாலைகளில் சாலைகள் போடுறாங்க. அது எத்தனை லட்ச ரூபா மதிப்பு என்னன்னு இந்த சாலை தொடங்கப்பட்ட இடத்துலையும் இல்லை, முடிக்கப்பட்ட இடத்துலையும் இல்லை. ஒரு இருசக்கர வாகனத்தோட சாவியில் சும்மா கீறி பார்க்குறேன், சல்லி எல்லாம் மேலே வருது. அப்போ அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியினுடைய அந்த மெத்தன போக்கு பெரிய அளவுக்கு இருக்குது. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய இடத்துல யார் இருக்கணும்னு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பிற கட்சிகள் அங்கே போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுமான்னா கிடையாது. இங்கே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தான் நம்ம முழு பழியையும் போட முடியும். இப்போ ஊழல் முறைகேடு நடக்கிறதுன்னு மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புகிறோம். இணை இயக்குனர் சக்திவேல், இணை இயக்குனர் வந்து முருகேசன் வேளாண்மை துறையில் ஊழல் முறைகேடு செஞ்சிருக்காருன்னு மனு அனுப்புகிறோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் தான் இங்கே போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். இங்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரமேஸ்வரி அங்கே வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களான்னு கிடையாது. கையை விட்டு காசு செலவு பண்ண மாட்டாங்க. சட்டமன்ற அலுவலகத்தையே இந்த தொகுதிக்குள்ளே இருக்கிற சட்டமன்ற அலுவலகத்தையே திறந்து வச்சு வர்றவங்களுக்கு போகிறவங்களுக்கு ஒரு டீ காப்பி ஒரு மனு வாங்குறது கூட கிடையாது. அதனால தான் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து வந்து இங்கு கதிரவன் என்பவர் ஓட்டுக்கு 2000 ரூபா பணம் கொடுத்து வெற்றி பெற்றுகிறார். அவர் 1000 ரூபா கொடுத்திருந்தாலும் வெற்றி பெற்றிருப்பார். ஏன்னா முன்னாடி இருந்த சட்டமன்ற உறுப்பினர் பரமேஸ்வரி சரியாக செயல்படவில்லை. இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் வைத்துக்கொண்டு edappadi palanisamy காய் நகர்த்தி 2024 வெற்றி பெறலாம், 2026 வெற்றி பெறலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அது ஒருபோதும் சாத்தியமில்லை. நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்றோம், edappadi palanisamy என்ற ஒரு ஆளுமையற்றவர் தான் அவரு. அவருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு ஆளுமையை பிடிக்கும், ஆட்சியை பிடிக்கும், எம்பி தொகுதியில் வெற்றியை பிடிக்கும்னா அதற்கான வாய்ப்புகளே கிடையாது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தலில் என்னதான் நீங்க முக்குச்சக்கரம் போட்டாலும் இங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை லால்குடி சட்டமன்ற தொகுதி இந்த பகுதியில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கூடுதலாக வேலை பார்க்கலாம், ஓட்டுக்களை பெறலாம். மற்றபடி இங்கே திருச்சி இந்த பகுதியில் மண்ணச்சநல்லூர் துறையூர் பகுதியிலலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு செயல்பாடே கிடையாது. இங்கே பரமேஸ்வரி எத்தனை பேர்த்துக்கு அவங்க முதல்ல அலுவலகத்தை திறந்து வச்சு வேலை பார்த்தாங்களா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது? என்ன அங்கே ஏற்கனவே ஒன்றிய செயலாளர் பரமேஸ்வரிக்கு அடிப்படி தகராறு வந்த அளவுக்குலாம் இருக்குது. ஆக edappadi palanisamy வைத்திருக்கிற இந்த நிர்வாகிகளெல்லாம் பல பேர் வந்து துட்டுக்காக வேண்டி வேலை பார்க்குறவங்க, கட்சிக்காக வேண்டி வேலை பார்க்குற ஆட்கள் நிறைய பேர் கிடையாது. அதாவது 100க்கு 60% பேர் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா, அம்மையார் sasikala இவர்களுக்காக வேண்டி விசுவாசமாக இருந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஓரங்கட்டும் போக்கில் இருக்கு. edappadi palanisamy தீவிரமாக செயல்பட்டு தனது பினாமி இளங்கோவன் மூலமாக மாவட்ட செயலாளர்கள் பல பகுதியில் நிர்வாகம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆக edappadi palanisamy அவர்கள் நம்மளாம் 5 விரலில் சாப்பிடணும்னு நினைக்கிறார், அவர் 3 விரலில் சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறார்.
ஸ்பூன்ல சாப்பிடணும்னா கூட கட்டவர்களோட உதவி தேவைப்படுது. edappadi palanisamy அவர்களே, நீங்கள் செய்கிற அரசியல் என்பது தானே தன் தலையில் மண்ணவாரி போட்டுக் கொள்வது சமம். எடப்பாடி பழனிசாமிக்கு இதனால ஒரு இழப்பும் கிடையாதுங்க. அவர் முதலமைச்சராக 4 ஆண்டு காலம் இருந்துட்டார். ஓ பன்னீர்செல்வத்தாலேயே முடியாத ஒரு விஷயத்தை செஞ்சுட்டார். ஓ பன்னீர்செல்வத்தாலேயே கொடநாடு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை எடுக்க முடியல, ஆனால் edappadi palanisamy செஞ்சுட்டார். ஓ பன்னீர்செல்வத்தாலேயே செய்ய முடியாத விஷயம் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்திட்டார். இப்படி பல்வேறு விஷயங்கள் edappadi palanisamy செய்து பல விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டார். உரலுக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு 2 பக்கம் அடிங்கிறது மாதிரி edappadi palanisamy பல வகையில் மாட்டிக்கிட்டார். நாம தான் சொல்றோம் இல்லையா, நாம எல்லாரும் 5 விரல்ல சாப்பிடணும்னு நினைக்கிறோம், அவர் 3 விரல்ல சாப்பிடணும்னு நினைக்கிறார். 3 விரல்ல சாப்பிடணும், 3 விரல்ல சாப்பிடணும், ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடணும்னா கூட அந்த 3 விரல் பத்தாது. அதுக்கும் இந்த கட்ட விரல் தேவைப்படுகிறது. அந்த கட்ட விரல், ஜாம்பவான், ஆதிக்கம், ஆளுமை என்பது எல்லாருக்கும் வந்துடாது. எடப்பாடி பழனிசாமிக்கோ ஓ பன்னீர்செல்வத்துக்கோ டிடிவி தினகரனுக்கோ வந்துடாது. இவங்க 3 பேர்த்தையும் நம்ம தரந்தாழ்த்தி பேசல, உண்மையை சொல்றோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இந்த தமிழ்நாட்டில் இருக்கணும்னா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல, ஆளுமைப்படுத்தக்கூடிய இடத்துல அம்மையார் சசிகலா அவர்களால் மட்டும்தான் முடியும். edappadi palanisamy தென்காசி மாவட்டத்தில் கூட்டம் நடத்துறாரு. அவர் மாவட்ட செயலாளர் பேசும்போதெல்லாம் இருக்கிற கூட்டம் edappadi palanisamy பேசுகிற பொழுது எல்லா கூட்டமெல்லாம் கலைஞ்சு போயிருது. அதனால தான் நம்ம சொல்றோம், காளியம்மாளையும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாளையும் எடப்பாடி பழனிசாமியும் இங்கிட்ட ஒரு மேடை போட்டு இங்கிட்ட ஒரு மேடை போட்டு பேச சொல்லுங்க, எங்கிட்டு கும்பல் கூட இருக்குன்னு மட்டும் பாருங்க. நீ என்னதான் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாலும் அவனுக்கு கொள்கை ரீதியாக பிடிச்சு போகணும், அந்த பேச்சாற்றல் பிடிக்கணும். நட்சத்திர வேட்பாளர், நட்சத்திர பேச்சாளர், நட்சத்திர தலைவர், நட்சத்திர நிர்வாகம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறவங்க பேச்சை தான் தொடர்ந்து கேட்பாங்க. நாம் தமிழர் கட்சியில் ஒரு ஒன்றிய செயலாளர் பேச்சை கூட அரை மணி நேரம் கேட்க ரெடியாக இருப்பாங்க. மாவட்ட செயலாளர் அதிமுக இருக்காங்க, சிறந்த பேச்சாளர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்காங்க. ஆனால் edappadi palanisamy திருப்பி திருப்பியும் பாரு, கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் பாரு. இப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள் எல்லாம் இப்படிப்பட்ட edappadi palanisamy எல்லாம் வச்சு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அது சாத்தியமில்லை. 8 தோல்வி முடிஞ்சு போச்சு, அடுத்து 9வது தோல்வியை அடைய போகிறார். அதுதான் உண்மை. வீம்பு பிடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. கொடைக்கானல் மலையில ஏறணும்னா என்ன ஏறும்போதே என்ன பண்ணணும், 3வது கியரில் போகணும், அடுத்து 2வது கியரில் போகணும், அடுத்து 2வது கியரில் போகணும், அடுத்து 3வது கியரில் போகணும். இதை தாண்டி edappadi palanisamy நான் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரலுமே 5வது கியரில் போகிறேன், டாப் கியரில் போட்டு போகிறேன் பாரு. மலையில் ஏறும்போது எங்கேயாவது 5வது கியரில் போக முடியுமா? அதே மாதிரி கீழே இறங்கும் போதும் ஃபஸ்ட்டு கியரில் தான் வர முடியும், 2வது கியரில் வரலாம். ஆனால் அப்போவே நான் 5வது கியரில் போவேன் பாரு. ஒரு மாட்டு வண்டிக்கு எப்படி அச்சாணி தேவையோ அதே போல ஒரு மனிதனுக்கு சத்தியத்தின்பால் நடக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். சத்தியத்தின் பக்கம் நிற்கணும், சத்தியத்துக்கு கட்டுப்படணும். அந்த கட்டுப்படக்கூடிய இடத்துல edappadi palanisamy இல்லை.
அது ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அதே கணக்கு தான், டிடிவி தினகரனுக்கும் அதே கணக்கு தான். நம்ம 3 பேரையும் தரைக்குறைவாக பேசவில்லை. உண்மையாகவே இவர்களை எல்லோரும் இப்போ டிடிவி தினகரனை வந்து அதிமுக பொதுச் செயலராக வச்சிருங்க, எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வத்தையோ இவங்களெல்லாம் அரவணைத்து ஒரு ஆளுமையை அரசியல் பண்ண தெரியுமா? அவருக்கு யாரை தெரியும்? ஜனார்த்தனை தெரியும், அதே போல் மாணிக்கராஜாவை தெரியும், சேலஞ்சர் துறையும், ரங்கசாமியும், மனோகரன், இது போன்ற உங்களை உசுப்பேத்தி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நீங்கள் அம்மா ஜெயலலிதாவுக்கு 5 அம்மாவுக்கு சமன்னு சொல்லி உசுப்பேத்தி பணம் பிடுங்குகிறவர்கள், பணத்தை அமுக்குகிறவர்களுக்கு தான் டிடிவி தினகரன் முக்கியத்துவம் கொடுப்பார். என்னக்கிட்ட தான் டாக்டர் வெங்கடேஷ் டிடிவி தினகரனோட மைத்துனரே சொல்லிட்டார், உங்களை போன்ற உழைப்பவர்களுக்கெல்லாம் எங்கள் அத்தா வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். நம்ம அவரை டிடிவி தினகரனை குறைச்சி மதிப்பிடல. டெல்லியில் கெஜ்ரிவால் எப்படி முதலமைச்சராக இருந்தாரோ குறுகிய காலத்தில் அதே போல அண்ணா ஹசாரே ஊழல் ஒழிப்பு அது போன்ற போராட்டங்களில் நடத்தி கெஜ்ரிவால் வந்து குறுகிய காலகட்டத்தில் முதலமைச்சர் ஆனார்ல, அதே போல இந்த 18 எம்எல்ஏவோட வந்த டிடிவி தினகரன் அவர்கள் அடுத்த துணை முதல்வராகி கட்சியவே கைப்பற்றி இருந்திருக்கலாம். இந்த மனோகரன், மாணிக்கராஜா, சேலஞ்சர் துறை, ரெங்கசாமி இன்னும் போன்றவர்களெல்லாம் உசிப்பேத்தி விட்டு டிடிவி தினகரனை நீங்கள் தக தகன்னு மின்றீங்க அப்படியே எம்ஜிஆர் மாதிரி. எவ்வளோ பொய், பிராடு, பித்தலாட்டம் எல்லாம் சொல்லி தினகரனை சுத்தமாக மூழ்கடிச்சிட்டீங்க. ஏன்னா அந்த கப்பல் மூழ்கினது மூழ்கினது தான்னா அது எந்திரிச்சு வரணும்னா வருகிற நாடாளுமன்ற தேர்தலையாவது ஒரு 5-6 தொகுதி அவருக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பாஜக கூட்டணியில் தொகுதிக்கு 50 கோடி 60 கோடி கொடுப்பாங்க. அதையும் முறைப்படி அந்த வேட்பாளர்கிட்ட கொடுக்கணும். ரெங்கசாமிகிட்ட கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அவர் தான் அமைக்கிடுவார். ஏற்கனவே 2021 ஒரு 100 கோடி வரலையும் அமுக்கினாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. 2019லையும் அது மாதிரி தான் நாடாளுமன்ற தேர்தலில் அம்மையார் சசிகலா அவர்கள் மூலமாக விவேக்கிட்ட இருந்து கொஞ்சம் வைரம் வாங்கிட்டு வந்து அதுலேருந்து பணம் எடுத்து கொண்டு வந்து அதில் ரெங்கசாமி, சேலஞ்சர் தர, மாணிக்கராஜா, திருச்சியில் இருக்கக்கூடிய சீனிவாசன், இன்னும் பல பேர், எஸ்கே செல்வம் சேலத்தில் இருக்கக்கூடிய செல்வம் முதற்கொண்டு கரூரில் இருக்க தங்கவேல் முதற்கொண்டு பல பேர் பணத்தை ஆட்டையை போட்டாங்க. அப்படி ஆட்டையை போடுகிறவர்களைத்தான் டிடிவி தினகரன் நம்புவார். அதற்காகத்தான் அவருக்கான ஆளுமை திறமை இல்லை. ஒருபோதும் டிடிவி தினகரன் ஆளுமை என்ற இடத்திற்கு ஒரு பொதுச் செயலாளராக ஒரு கட்சியில் தனிப்பட்ட முறையில் இருந்து அவரால் பண்ண முடியாது. அதனால தான் அவர் கட்சியில் தலைவர்னு ஒருத்தரை நியமித்து இவரை வந்து மாசாக காமிச்சுக்கிறாங்க. ஆக edappadi palanisamy இந்த டிடிவி தினகரன் கட்சியில் இருக்க ஒவ்வொருத்தரையாக விலை கொடுத்து வாங்குறாரு. அவர் நாங்கள் கழட்டி போட்ட கோமணங்கிறாரு. இவங்க கதை எப்படி போயிருக்கு? opanneerselvam என்ன பண்ணுறாரு? ஈரோடு தேர்தலில் ஆட்களை நிப்பாட்டுறாரு. பாஜக ஒருத்தன்னா திருப்பி வாங்கிக்கிறாரு, வாபஸ் வாங்கிக்கிறாரு. தர்மயுத்தம் யாரை கட்டு நடத்துறாரு? குருமூர்த்தியை கட்டு நடத்துறாரு.
நடராஜனுடைய அவர்களுடைய ஆளுமையை பற்றி பலருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. எம்.என். நடராஜன் போன்ற ஒரு புனிதமான அரசியல்வாதியை நம்ம பார்க்க முடியாது. பின்புலமாக இருந்து அரசியல் செய்தாரே ஒழிய அவர் முன் அரசியலுக்கு வரவில்லை. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் முழுக்க முழுக்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு துணையாக இருந்த காரணத்தினால தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய உயிர் வந்து பாதுகாக்கப்பட்டது. பல கட்டங்களில் பல விபத்துக்குள்ளாக, ஒரு விபத்து மட்டும் கிடையாது, பல விபத்துகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்பாடு செய்ததாக பல தகவல்கள் பேசப்படுகிறது. அது அந்த காலகட்டத்தினுடைய அரசியல் நிலைப்பாடுகளாக இருந்தாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் edappadi palanisamy எம்.என். நடராஜன்ட்ட எப்படி போய் கைகட்டி நின்னாரு, பல விஷயங்கள் இருக்கு. ஒரு பதவியும் காலி ஆயிடுச்சு, எல்லாம் காலி ஆயிடுச்சு, போய் எம்.என். நடராஜன்ட்ட 2 மணி நேரம் கை கட்டி நிற்கிறாரு. அந்த சம்பவங்களை எல்லாம் சொல்றாங்க. எம்.என். நடராஜன் சாதாரண ஒரு மனிதர் கிடையாது, மிகப்பெரிய ஒரு அரசியல் ராஜதந்திரி, அதாவது இந்தியா முழுக்க அரசியல் செய்யக்கூடிய வலிமையான தலைவராக இருந்திருக்கிறார். ஆனால் பின்புல அரசியலாகவே இருந்திருக்கிறார். அவருடைய அரசியல்லாம் ஒரு முடிச்சு போட்டாங்கன்னா, அவர் முடிச்சு போட்டாருன்னா அவுக்கவே முடியாதுப்பா, அப்படிப்பட்டவர்ப்பா எம்.என். நடராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு மத்தியில் edappadi palanisamy இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எப்படி போய் சிக்கிக்கிட்டார் பார்த்தீங்களா? பல ஆதாரங்களை ஆவணங்களை அளித்திருக்கலாம். edappadi palanisamy அவர்கள் கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பல ஆவணங்களை அளித்திருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை தாண்டி edappadi palanisamy ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பொழுது அந்த வாகனங்களில் 20 பேருக்கு மேற்பட்டவர்கள் போய் ஆவணங்களை பணங்கள்லாம் எடுத்துக்கிட்டு தங்கம் வைரம் என்னென்னமோ சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு போகும்போது அந்த வண்டியை விட்டுருங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ அந்த வண்டியை விடுறாங்க. அந்த அதிகாரி மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. நான் 20 பேர்த்தோட சயான் வந்து கனகராஜ் போன்றவருடைய தலைமையில் அங்கே போய் நீ கொள்ளையடிச்சிட்டு வர்றதுக்கு ஆள் அமுச்சு விடுறேன்னா அவங்களே நீ ஆள் வச்சு விபத்துக்குள்ளாக்கி கொலை பண்ணுறீன்னா எவ்வளோ பெரிய ஒரு துரோகம். உன்னை நம்பி தானே அவன் 20 பேர்த்த பிளான் பண்ணி திட்டம் போட்டு உள்ளே போனால் நமக்கு ஏதாவது கிடைக்கும், ஒரு 20 கோடி 30 கோடி நமக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி தானே எல்லாமே சயான்லேருந்து கனகராஜிலேருந்து போகிறாங்க. மீண்டும் அவர்களையே கொலை செய்வதற்கு ஆள் அமைச்சு விடுறாருன்னா எவ்வளோ பெரிய ஒரு வேலை. உண்மையாகவே edappadi palanisamy முழு ஆவணங்களையும் அளித்திருந்தாலும் கூட அவரை வந்து நம்ம உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும்னு சொல்கிறோம். அதே போல opanneerselvam பல விஷயங்களை சொல்றேங்கிறாரு, அவரையும் உண்மை கண்டறியும் சோதனைன்னு சொல்றோம். இந்த இரண்டு பேருமே ஒரு கட்சியை வலிமைப்படுத்தி தலைமையில இருந்து நடத்தக்கூடிய வலிமை அவர்களிடத்துல கிடையாது. அதான் நான் தான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன்ல, edappadi palanisamy 3 விரல்ல சாப்பிடணும்னு நினைக்கிறாரு. அதுலேயும் கட்டை விரல்ல சாப்பிடணும்னா அந்த 3 விரல்ல ஸ்பூனை பிடிச்சிக்கிட்டு எப்படி சாப்பிட முடியும்? கட்டை விரல் கண்டிப்பாக தேவையில்லையா? அந்த ஆளுமையும் வலிமையும் edappadi palanisamy கிட்ட இல்லை. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இவ்வளவு பெரிய துரோகங்களை செய்திருக்கிற ஒரு 5க்கும் மேற்பட்டவர்களை கொலை செய்து, அதாவது விபத்துக்குள்ளாக்கி அவர்கள் வந்து மர்மமான முறையில் இறந்து போயிருக்கிறார்கள். அதனை விசாரணை செய்ய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு தயங்குகிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வைத்து விட்டால் 40 தொகுதிகளை அறுவடை செய்து விடலாம் என்ற திட்டம் இருக்கிறது. இதில் பாஜக வந்து அப்படியே இன்னும் திமுக இன்னும் பல அமைச்சர்களை பழிவாங்கும், அப்ப திமுக அப்படியே காலியாயிரும். அப்படியெல்லாம் தமிழ்நாடு முழுக்க பேசுகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களுக்கு என்ன, இன்னும் ஒரு 4-5 பேர்த்த வந்து அமைச்சர்களை வந்து தூக்குவாங்க. ஒரு அமைச்சரை, பொன்முடி அமைச்சரை தூக்கி ஜெயிலில் வைக்கிறதுக்கு இவ்வளோ தடுமாற்றம், 30 நாள் காலக்கெடுவு, தண்டனைகள் நிறுத்தி வைப்பு. செந்தில் பாலாஜி அது வழக்கு முடித்து வைக்கப்பட்ட வழக்கு இருந்தாலும் அந்த இருக்கிற இதையெல்லாம் தூசி தட்டி எழுப்பி அவர் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அது காரணம் என்னங்க, கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்து விடுவார்களே என்ற ஐயப்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நிலைகளிலிருந்து அவரை வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கொங்கு மண்டலத்தில் வளரவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் பாஜக அங்கே கொஞ்சம் வலிமையாக இருக்கிறதுனால அதற்காக வேண்டி செந்தில் பாலாஜியை தூக்கி விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு போய் வச்சு ஜெயிலில் வச்சிருக்காங்களே ஒழிய, நீங்கள் தில் இருந்தால், திறமை இருந்தால், துணிச்சல் இருந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 13 முன்னாள் அமைச்சர்கள்ட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமாக அவர்கள் வந்து ஆளுநர்கிட்ட எதிர்கட்சியாக இருக்கும்போது கொடுத்தீங்களா, அதில் விசாரணை நடத்தி திராவிட முன்னேற்ற கழகம் அதில் ஒரு 5 பேர்த்த தூக்கி தென்னில் இருந்தால் திறமை இருந்தால் தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு திறமை இருக்கா? கிடையாது. அப்போ அதற்கான காரணம் என்னன்னா, உங்கள் அப்பாவுக்கு வந்து சென்னை மெரினா பீச்சில் வந்து அங்கே வந்து நினைவிடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாரு எடப்பாடி அப்படிங்கிற ஒரு நன்றி விசுவாசத்தினால எடப்பாடி பழனிசாமியை தூக்கி விசாரணைக்குள்ள கொண்டு வரலையா? மெரினா பீச் ஒன்றும் எடப்பாடி பழனிசாமிக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடையக்கோ யாருக்கும் சொந்தம் கிடையாது. அது பொதுமக்களுடைய சொத்து. ஒரு நாள் அந்த மெரினா பீச் மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்கும். இயற்கை அழித்தாலே ஒழிய இங்கு அரசியல்வாதிகளாலோ அல்லது நாம் தமிழர் கட்சி சீமான் போன்றவர்களாலோ நம்மை போன்றவர்கள் பேசுவதனாலோ அங்கே இருக்க கட்டக்கூடிய கட்டடங்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய நினைவிடங்கள்லாம் தூக்கி அடுத்த பக்கம் யாரும் வைக்க போறதில்ல.
இயற்கை வருண பகவான் ஒரு நாள் அனைத்து கட்டடங்களையும் தரமட்டமாக்கிவிடும் என்று பரவலாக மக்களே சொல்லுகிறார்கள். யார் எந்த முதலமைச்சர் செத்தாலும் அங்கே கொண்டு போய் புதைக்கிறது, அது என்ன சுடுகாடா என்று கூட நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கேட்டுவிட்டார். இப்படி இருக்கிற நிலைமையில தமிழ்நாட்டினுடைய நிலைமை மிகவும் மோசமாக போய் கொண்டிருக்கிறது. பாஜக இங்கு பல்வேறு சித்து வேலைகளை செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்கி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம சொல்லுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்குகிறது என்பதனால திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் செய்யவில்லை, முறைகேடு செய்யவில்லை என்று நாம் சொல்லவில்லை. அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த 13 முன்னாள் அமைச்சர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியை தான் நாம கேட்கிறோம். அப்படி ஒரு 13 பேர்த்துல ஒரு 5 பேரை, ஏன்னா இப்போ திருச்சியிலேயோ மதுரையிலேயோ இந்த பக்கம் சென்னையிலேயோ ஒரு 5 பேரை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்களை தூக்கி கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணும்போது அடுத்தடுத்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய இப்போ திருச்சி, புதுக்கோட்டை, இன்னும் தஞ்சாவூர்ன்ற போன்ற பகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அடுத்து நாளைக்கு ஆளுங்கட்சியாக வந்து அந்த குறுநில மன்னர்களாக இருந்தார் பார்த்தீங்களா, அது 13 பேர்த்தில் ஒரு 5 பேர் அவங்க வந்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க இல்லையா. அடுத்து மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்க நாளைக்கு எம்எல்ஏ வர்றவங்க அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும்ல. அப்படி அந்த வேலையை செய்யலைன்னா ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க குளிர்நில மன்னர்களுக்கே தான் அமைச்சர் பதவி கிடைக்குமே தவிர புதிதாக 2026 வெற்றி பெற்று அங்கே களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்காத ஒரு நிலைமை ஏற்படும். அதனால தான் சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த ஒரு 13 பேர்த்தில் தூக்கி ஒரு 5 பேர்த்தையாவது தூக்கி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள வைக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் குறுநில மன்னர் ஒழிக்கப்பட வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் குறுநில மன்னர்கள் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் நாம சொல்றோம். edappadi palanisamy அவர்கள் போன்ற ஒரு சத்தியத்தின்பால் நிற்காத நன்றி விசுவாசமற்ற முறையில் இப்படி பல்வேறு வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார். இது நிரந்தரமாக இருக்கும் பட்சத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய சரிவை இந்த 2024 சந்திக்கும். சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோத்தா என்னங்க, அடுத்து 2026 வெற்றி பெறலாமே, எடப்பாடி தானே முதலமைச்சர் வருவாரு அப்படின்னு பகல் கனவு கண்டு கொண்டு இருக்கிறீர்கள். edappadi palanisamy பக்கம் சத்தியமும் உண்மையும் நேர்மையும் இருக்காது. புரட்சி தலைவி அம்மையார் அவர்களுடைய ஆன்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆன்மாவும் edappadi palanisamy பக்கம் ஆசீர்வாதமாக நிற்காது, ஒருபோதும் நிற்காது. இங்கு நிற்காது, நிற்கவில்லை என்பதை தாண்டி எல்லோரையும் வலிமைப்படுத்தி ஒன்றிணைத்து கட்டமைத்து ஆளுமையாக இங்கு அரசியல் செய்யக்கூடிய வலிமை எடப்பாடி பழனிசாமியிடம் கிடையாது. திருச்சி மாநகர பகுதியில் ஒரு பகுதியில் வந்து ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு 1000 பேர் கூட வேண்டிய பகுதி, சின்ன கூட்டம். அந்த இடத்துல வெறும் 200 பேர் தான் கூடுறாங்க. அந்த கூட்டம் பாதி பேச்சுவார்த்தை போயிட்டு கொண்டு இருக்கிற பொழுது அதுலேயும் ஒரு 100 பேர் இல்லை, வெறும் சேர் மட்டும்தான் இருக்குது. அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இருக்குது? மெயினாக தமிழ்நாடு முழுவதுமாக இந்த மாநகர பகுதி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் வீழ்ச்சியாக இருக்குது. அது மதுரையிலையும் அப்படி தான், திருச்சிலையும் அப்படி தான், தஞ்சாவூர்லையும் அப்படி தான்.
ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையாக வர வேண்டும் என்று சொன்னால், அதை தாண்டி இன்னொரு விஷயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், 40 தொகுதியிலையும் edappadi palanisamy அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கும் பட்சத்தில் 40 தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் பாண்டிச்சேரி உட்பட வெற்றியை பெற்றுவிடும். ஏற்கனவே சொல்லிட்டேன், 22% ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருந்தாலே போதும். மீதி வந்து மனிதநேய மக்கள் கட்சி, அந்த கட்சி இந்த கட்சின்னு அப்படியே 2-3% ஓட்டு வந்து 27 வந்துட்டாவே போதும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 15% ஓட்டு தான் இருக்குது. edappadi palanisamy தலைமையில் இருந்தால் 15% தான். 15% கூட்டணிக்கு புதிய பாரதம் வரும், ஜி.கே. வாசன் வந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாலும் 17 தாண்டாது. இந்த பக்கம் பாஜக பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 4% ஓட்டுக்கு மேலே தாண்டாது. நான் கூடுதலாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல, அண்ணாமலை வந்ததுனால இன்னைக்கு 4% ஓட்டு கிடைக்கலாம். அப்போ அமமுகவுக்கு ஒரு 4% ஓட்டு அல்லது 6% ஓட்டு, 6 4 10, பன்னீர்செல்வத்துக்கு ஒரு 4, 14, இவ்வளவுதான். இப்போ இந்த பக்கம் ஒரு 14% ஓட்டு பிரிஞ்சிருது. இந்த பக்கம் அதிமுகவுக்கு ஒரு 15% ஓட்டு தான் இருக்குது. கூட்டணியோடு சேர்த்தா 17ன்னு வைங்களேன். 22லேருந்து 27% ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது. அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக 40 நாடாளுமன்ற தொகுதியை பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெறாமல் என்ன செய்யும்? இதுதான் என்னுடைய கேள்வி, எல்லோருடைய கேள்வியாக இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே ஒரு 10 சீட்டை பிடிக்கும், 7 சீட்டை பிடிக்கும். இந்த 7 சீட்டை பிடிக்கலனாலும் எனக்கு கவலை இல்லை, கட்சி என்னகிட்ட இருக்கு, நான் ஜெயிலுக்கு போகாமல் இருக்கேன், 2026 ஆட்சியை பிடிச்சிருவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியோட கணக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் 2026லையும் வெற்றி பெற முடியும். 2014 அதிமுக வெற்றி பெற்றுட்டு 2016 அதிமுக மறுபடியும் சட்டமன்ற தேர்தலையும் வெற்றி பெற்றாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது தேனியை தவிர. 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடித்தது. 2024 திமுக வெற்றி பெற்றுவிட்டால், அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்றுவிட்டால், அடுத்து 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். இங்கே வந்து நாங்கள் அப்படியே திமுகவை எல்லா அமைச்சரையும் தூக்குறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், இப்பெல்லாம் ரொம்ப உஷாராயிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த பயமுறுத்தி மிரட்டி அதனால ஓட்டு வங்கி சரியுமான்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு வங்கி 22% உறுதியாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 27லேருந்து 28% ஓட்டு வங்கி இருக்கக்கூடிய கட்சி. ஆனால் ஒரு 8% ஓட்டு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்கட்சி பூசலால் அந்த ஓட்டுகள் சிதறுகிறது, ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டாங்க. இப்போ திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமே கிடையாது. திருநாவுக்கரசு காங்கிரஸ் சார்பாக நின்னாலும் வெற்றி பெற முடியாது. திமுகவினுடைய அருண் நேரு, அமைச்சர் அருண் நேருவணி மகனோட அருண் நேருவ நிப்பாட்டினாலும் வெற்றி பெற முடியாது. அங்கே இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல் அப்படி இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதே நிலைமை தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் இழுபறியாகத்தான் தேர்தலை சந்திக்கும். அப்படி சந்தித்து இந்த தேர்தல் நடக்கிற பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு எத்தனை சதவீத ஓட்டு கிடைக்க போகுது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு பொதுமக்களுடைய 15% ஓட்டுல ஒரு 7% ஓட்டுலேருந்து 5%, 5லேருந்து 7% ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க போகுது.
அப்போ இந்த சிறுபான்மை ஓட்டு edappadi palaniswami நம்பி சிறுபான்மை ஓட்டு இஸ்லாமிய பெருமக்கள், முஸ்லிம் கிறிஸ்தவ பெருமக்கள் ஓட்டு போட போகிறார்கள் என்று சொன்னால் 2% ஓட்டு அல்லது 3% ஓட்டு கிடைக்கும். இப்படித்தான் நடக்க போகிறது. ஆகையினாலே edappadi palanisamy தலைமையில இருந்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடையும் என்பதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திலே மத்தியிலே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுமாயின் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளராக edappadi palanisamy இருக்கிறவர்களையும் அது சாத்தியப்பட்டு வராது. தமிழ்நாட்டை நாங்கள் நம்பலன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு 10 தொகுதி 20 தொகுதின்னு தேவைப்படும். அந்த இடத்துல தேவைப்படும் என்கிற பட்சத்தில் அம்மையார் sasikala அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நியமனம் செய்வது. ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ ஒன்றா இணைக்கிறீங்களா இணைக்கலையா அது வேறு விஷயம். ஓபிஎஸ் இணைக்கிறீங்களா இணைக்கிறீங்களா அது வேறு விஷயம். ஆனால் இணைச்சிக்கிட்டு பண்ணாலும் நல்லது. எடப்பாடி ஒருபோதும் ஓ பன்னீர்செல்வத்தாலையும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமையேற்று வலிமைப்படுத்தக்கூடிய இடத்துல அவரால் இருக்கவே முடியாது. சொந்த ஊரில் சொந்த பகுதியில் கிணத்துலேருந்து தண்ணி கொடுக்காதவர், ஒரு 10 பினாமிகளை உருவாக்க தெரியாதவர், 4 பேர்த்த சம்பாதிக்க விடாதவர், ஆளுமையாக ஒரு அரசியலை பண்ண முடியுமான்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. அம்மையார் sasikala அவர்களோடு இணைந்து அரசியலை சந்தித்து எடப்பாடியா ஓபிஎஸ்ஆ இவர்களை யாராவது ஒருத்தர் முதலமைச்சருங்கிறது அது காலம் தீர்மானிக்கும். அவர் போடி தொகுதியில் ஜெயிக்கணும், இவர் எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கணும். அங்கே எல்லாத்துக்குமே மைனஸாக இருக்குது. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் வந்து குலைத்து விட்டு பாரதிய ஜனதா கட்சி இங்கு வந்து அரசியலை செய்து அண்ணாமலை முதலமைச்சராகி விடலாம் என்ற கனவை ஒருபோதும் நினைக்காதீர்கள். அது தமிழ் மண்ணிலே நடக்காது. இந்த எம்பி தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை முதல்ல பாருங்க. அண்ணாமலை வந்து தொலைநோக்கு பார்வையில் அப்படியே பெரிய அளவுக்கு நீங்கள் கிளை வாரியா நீங்கள் பொறுப்பு அமைச்சிட்டீங்களா என்ன? சாத்தியமில்லை, மிக குறைவாக இருக்கிறது. அண்ணாமலைக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது நட்சத்திர ஒரு சக்தி ஆனால் அதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருக்கிறது. ஆகையினால அண்ணாமலை அவர்களெல்லாம் முழுமையாக நம்பக்கூடாது என்று நிர்மலா சீதாராமன் முதற்கொண்டு எல் கணேசன் முதற்கொண்டு எல்லோருமே வந்து தலைமைக்கு தகவல் சொல்லிட்டாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளராக அம்மையார் sasikala அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் உணர்ந்திருக்கிறார். அவரும் ரெண்டு பேர்த்திட்ட சொல்லியிருக்கிறதா தகவல். அதே போல நிர்மலா சீதாராமனும் தமிழிசை போன்றவர்களும் அம்மையார் sasikala அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அமர்த்திவிட்டு அதில் நம்ம வந்து கூட்டணிக்குன்னு சொல்லி நம்ம ஒரு 15 சீட்டு வாங்கிட்டு இங்கிட்ட டிடிவிக்கும் கொடுத்துட்டு நம்ம ஒரு 10 சீட்டில் நிற்கலாம். ஒரு 7லேருந்து 8 தொகுதி வரலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த தொகுதிக்கு உண்டான செலவுகளையும் அம்மையார் sasikala அவர்கள் பார்த்துக் கொள்வாங்க. செலவு காசு பணங்கிறத தாண்டி வெற்றி பெற வைப்பதற்கு உண்டான ஆளுமை அவர்களிடத்தில் இருக்கிறது என்ற கருத்துக்களை பரவலாக சொல்ல வேண்டிய செய்தியாக சொல்லுகிறோம். பரவலாக இந்த தகவல் பேசப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி இதில் மிக தெளிவாக நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் அதிமுக என்ற ஒரு கட்சியை விழுங்கி விட்டோ அல்லது எடப்பாடி பழனிசாமியை தனியாக விட்டுவிட்டு இஸ்லாமியர் ஓட்டும் கிறிஸ்தவ ஓட்டும் எடப்பாடி பழனிசாமியை கிடைக்கும், நாம் வந்து டிடிவி, ஓபிஎஸ், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி போன்றவர்களெல்லாம் வைத்து தனி ஒரு கூட்டணி அமைத்து நாம் ஒரு 10-15 தொகுதியில் வெற்றி பெற்று விடலாம் என்ற கனவு கோட்டையை கட்டி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அது ஒருபோதும் சாத்தியம் கிடையாது, சத்தியமாக சாத்தியமில்லை. இது நான் மட்டும் சொல்லுகிற கருத்து இல்லை. நான் ஒரு 15 மாவட்டங்களில் எடுத்த தகவலை வச்சு தான் நான் சொல்கிறேன். இன்னும் பல்வேறு அரசியல் செய்திகளை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.